ஹை.
அது என்னன்னு தெரியல. அவர் ஆடி பதினஞ்சில் தானே இறந்தாரு. அப்போ ஆவணி பதினஞ்சு, ஆ ஆனி ப ஆவணி பதினஞ்சு தானே முடியும். இல்லை, அதுக்கு இது ஆடி வந்து ஒரு நாள் எக்ஸ்ட்ரா வரனால முன்னாடியே முடிஞ்சிரும்ன்றாங்க. அதே ஆடி முப்பத்தொன்னாம் தேதி அப்படின்னு சொல்கிறாங்க. ம். அது ஆ. ம். என்ன செய்ய தெரியல. ஒன்றும் புரியலை. வேலை பொருள் போகணும், எப்போ நிற்கணும். நானும் ஆ ஆமாம். ம், வரீங்களா? ஏ, நான் உன் மாமா பிள்ளைய அப்புறம் வரும். அந்த அது வரும், அந்த அக்கா வரும், அந்த அக்கா வந்தாலும் வரும். அவங்கெல்லாம் வர மாட்டாங்கல்ல. நாங்கள் தான். வாங்க வேணா அன்னைக்கு வாங்க. முத இல்லை இல்லை, அந்த அவர் உன்னை வர சொல்லுவார். அவர்லாம் மாட்டேன்னு சொல்ல மாட்டார். அவர்லாம் கூப்பிட்டுக்கிட்டே இருப்பார். அதுக்கு அவங்க மற்றவங்களாம் வர மாட்டாங்க. நாங்கள் போனாத்தே வைகை டேம் போவோம். ம், வைகை டேம் போயிட்டு வேலை பண்ணுவோம். ஆனால் அதுக்குள்ளே முப்பது மணி வேணாம், எனக்கு அதான் பயமாக இருக்குது. ம். ஆமாம், சாமிகிட்ட முப்பது முடியணும்னு. ஆமாம், அதே அந்த அப்புறம் நேற்று உன்னையத்தையும் சொன்னேன். என் தங்கச்சி இதேன்னு சொன்னோம்ல இந்த மாதிரி அப்படின்னு சொன்னேன். அப்படியா அப்படின்னு. அதே வேலைப்பர் கோயில் போனால் நல்லா தான் இருக்குமா இந்த ப்ரோவெல்லாம் போயிட்டு வரலாம். அப்படியா? ஆமாம், சொன்னேன்ல. ம் ம் சொன்னேன், அதான் சொல்கிறேன். ம் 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 சரி, அதான் பார்ப்போம். ம் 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 அதான் இந்த வட்டம் போகிறப்ப சொல்கிறேன், வாங்க நீ வா. அப்படியே அருளூத்தில் வந்து நின்றேன்னா கூட அப்படியே இது போகல. ம் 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 அதான் சொல்கிறேன். இங்கே உசிலம்பட்டியில் வரப்போ ஃபோன் அடிக்கிறோம். நீங்கள் அப்படியே அருளூத்தில் வந்து நில்லுங்க. அப்படியே போவோம். அப்படியே வைகை டேமுக்கு போயிட்டு வருவோம். வைகை டேமுக்கு போக ஆசையாக இருக்குது.
வருவோம். ஆமா, நம்ம பிளானே போட வேணாம் சாமி முன்கூட்டியே. என்ன சொல்ற? ஏற்கனவே அன்னைக்கு கோயிலுக்கு போறதுக்கு அப்புறத்தையும் முன்கூட்டியே போய் அதை வாங்கணும், இங்கே போய் இதை வாங்கணும், இது பண்ணி பிளான் போட்டு ஒரு இதுக்கு இல்லாம போச்சு. ம். அதைத்தான் சொல்றேன். ஒரு பிளானும் இல்லாம போகுது. ம். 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 அது அதான் அதான் சொல்றேன் சூப்பரா சொல்றேன். என்கிட்ட போ போன்னு சொல்லிட்டு அவசியம் உங்க மாமா போக சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாரு. எங்க மாமா அங்கதே. ம். என் பெருமை. ம். ஏனே போ போன்னு சொல்லுச்சுல. உங்க மாமாட்ட நானா போக சொன்னேன்னு சொல்லிட்டான். ம். ம். பாப்போம். ம். ஆமா, அதுக்கு இப்ப பிள்ளைகளுக்கு லீவுனா தெரியாதுமா, நான் பாட்டுக்கு கொண்டு வந்துடுவேன். ஏ லூசு, அதுதான் சொல்றேன். சீ, வே- இது ஸ்கூல்னா தெரியாதுன்று. ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு கூட நான் வாட்டுக்கு வருவேன். ஏன்னா நம்ம வெள்ளிக்கிழமை அது வந்து நல்லா இருக்கும். அந்த பிள்ளைங்க பீச்சு நல்லா இருக்கும்னு சொல்றேன். ஏன்னா ஆளும் பேர் அந்த இது. ம். ம்.